Missus lifestyle நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் vlogல மீட் பண்ணுறோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு day in my life vlog தான் பார்க்க போகிறோம். வீக் டேஸ் குட்டீஸ் லீவ் விட்டதுக்கப்புறம் என்னுடைய டே வந்து எப்படி இருக்குது மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் அப்படிங்கிறதான் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் vlogகுள்ளே போயிடலாம். Vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணது இந்த வீக் ஃப்ரைடே தான். ஸோ ஃப்ரைடே வந்து ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ்லேயே லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் எனக்கு பசங்களுக்கு மட்டும் தானேன்னு சொல்லிட்டு ஒரு 11 o'clock கிட்ட தான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, அதுக்கப்புறம் தக்காளி, கொஞ்சமாக பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், கொஞ்சமாக நெய், உப்பு சேர்த்து தண்ணியும் சேர்த்துட்டு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு மட்டும் ஒரு 10-15 நிமிஷம் முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் ரெண்டு வெந்து வர கரெக்டாக இருக்கும். மீன் மேலே வந்து பார்த்திங்கன்னா நைட் வந்து சன்னா மசாலாவும் பூரி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால் சன்னா வந்து ஊற வச்சுட்டோம்னா நைட் ப்ரிப்பேர் பண்ண கரெக்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அதையும் ஊற வச்சுட்டு சாப்பாட்டுக்கு அரிசியுமே ஊற வச்சுட்டேன். நீங்கள் எல்லோரும் shorts வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து சென்னைக்கு ஷிஃப்ட் ஆக போகிறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பேக்கிங் வேலையெல்லாம் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு, பேக்கிங் சொல்ல முடியாது, க்ளீனிங் ஒர்க்லாம் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கிச்சன் கண்டெய்னர்ஸ் எல்லாமே எம்டி பண்ணிவிட்டு எது எதெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும் அதெல்லாமே வாஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு 6 கண்டெய்னர்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். சும்மா எனக்கு எப்பப்போ ரேண்டமாக தோணுதோ அப்போல்லாம் வந்து வீடை கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே க்ளீன் பண்ணிக்கிறேன். தம்பி மேரேஜ் வந்து June 12 இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து சென்னைக்கு ஷிஃப்ட் ஆக நியர்லி ஒரு June 25 கிட்ட ஆயிரும். ஸோ டைம் இருக்குது, இருந்தாலும் அப்பப்போ சின்ன சின்ன ஒர்க்லாம் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். June 9 வந்து எனக்கு வந்து குரூப் 4 எக்ஸாம் இருக்குது. ஸோ அதை முடிச்சோன்னே உடனே தம்பி மேரேஜ் அப்படியே ஒரு 1 வீக் டைம் எடுத்துரும் அதுக்கு. ஸோ பருப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கீரை வாங்கியிருந்தேன் முந்தின நாள் சந்தையில். ஸோ அதை பொரிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு அரைக்கீரையுமே அலசி வச்சுட்டு பெட்ஷீட்ஸ்லாம் வாஷ் பண்ணி போட்டலான்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினில் போட்டிருந்தேன். ஸோ அதையுமே எடுத்து வச்சுட்டு சமைச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அலசிக்கலாமேன்ட்டு பெட்ஷீட்ஸ்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டேன். ஸோ மேரேஜ் முடிச்சுட்டு வந்து இன்னொரு தடவை வாஷ் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீக் வாஷ் பண்ணி போட்டுட்டேன். ஸோ கீரை பொரியல் தாளிக்கிறதுக்கு தேவையான சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் வதக்கிட்டு இருக்க சைட் கேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா பருப்புக்கு ப்ரெஷரும் போயிடுச்சு. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு கரண்டி வச்சு லைட்டாக மேஷ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம மேஷர் வச்சு ரொம்ப மேஷ் பண்ணிட்டோம்னா கொல கொலன்னு ஒரு மாதிரி போயிடும். ஸோ அதனால் சும்மா கரண்டி வச்சு மட்டும் லைட்டாக மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அன்றைக்கி மஞ்சளாறு டேம் போகிறப்ப கொஞ்சம் இளநீலாம் குடிச்சு த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அரைக்கீரை அலசி வச்சது சேர்த்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 2லேருந்து 3 செகண்ட் கூட வச்சுக்கோங்க, அந்தளவுக்கு மட்டும் மூடி போட்டுக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் அந்த கீரைலாம் லைட்டாக சுருண்டு வரும். அதுக்காக இன்னொரு பர்னரில் ஒலை வச்சுட்டு ரைஸுமே போட்டு விட்டுட்டேன். இந்த பக்கம் நம்ம மூடி போட்டிருந்தோம் பார்த்தீங்களா கீரை, ரொம்ப நேரம் நம்ம மூடி போட்டு குக் பண்ணக்கூடாது. சும்மா அந்த கீரைலாம் வதங்குற அளவுக்கு நான் மூடி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஓப்பன்லேயே தான் குக் பண்ணணும். ஸோ டிப்ஸ் எல்லாம் சொல்கிறப்ப நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க கீரை வந்து மூடி போட்டு குக் பண்ணக்கூடாதுன்னு. ஸோ அதில் நான் மூடி போடுறதில் ஜஸ்ட்டு அந்த லைட்டாக அது வதங்குற வரைக்கும் மட்டும் நான் மூடி போட்டு குக் பண்ணிக்கிருவேன்.
ஸோ கீரை வந்துக்கிட்டு இருக்க கேப்குள்ளே பருப்பு தாளித்து விட்டுட்டு அவ்வளோதான், லஞ்ச் சிம்பிளாக முடிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக நல்லெண்ணெய், கொஞ்சமாக நெய் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இந்த பருப்பு சேர்க்குற ஐட்டம்க்கெலாம் தாளிப்பு பர்ஃபெக்டாக சேர்த்தா தான் அந்த டிஷ்ஷோட டேஸ்ட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு இது கூடவே ஜீரகம் அப்புறம் காஞ்ச மிளகா சேர்த்துட்டு பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறமா இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்த பருப்பையும் சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் ஒரு கொதி வரணும். ரொம்ப கொதிக்க விட்டோம்னா பருப்போட டேஸ்ட்டே மாறிடும். நம்ம ரசம்லாம் கொதிக்க விடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி லைட்டாக நுர கட்டின மாதிரி மேலாக வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸோ பருப்பு கடையிலுமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கீரையுமே நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கீரை பொரியலை கொஞ்சம் அதிகமாக தேங்காய் பூ சேர்த்து சாப்பிட்றப்போ ரொம்ப பிடிக்கும். நான் வந்து பருப்பு கடையில் கீரை பொரியல் வந்து சாப்பிட்டதே இல்லை. பட் சாப்பிட்டு பார்க்குறப்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பசங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பருப்பு லைட்டாக கொதிச்சு வந்தோடனே நான் நெய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். அவ்வளோதான், லஞ்ச் வேலையெல்லாம் முடிச்சிருச்சு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12:30 கிட்டலாம் லஞ்ச் வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலாமேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிறையா வேலை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது எனக்கு. ஸோ கொஞ்ச நாள் ஸ்டடீஸ் அப்படி இப்படின்னு போயிட்டனால வீடு க்ளீனிங் ஒர்க் அதெல்லாம் பார்க்கவே இல்லை. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சமையல் வேலை பண்ணிக்கிட்டு லைட்டாக பாத்திரத்துமே தேய்ச்சி கழுவியாச்சு. ஸோ ஃபைனலாக அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே நல்லா விம் லிக்விட் ஊற்றி வாஷ் பண்ணி காய வச்சுட்டேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து ரீஃபில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு.
அதே மாதிரி தான். ஸோ டைம் கிடைக்கிறப்ப ஒரு வேலையும் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு பெட் ஸ்ப்ரெட் தான் துவைச்சி போட்டுட்டேன். ஏன்னா இந்த வீக் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக மேரேஜ் போயிடும். அதுக்கடுத்த வாரம் வந்து பேக்கிங் பண்ணுறப்ப சும்மா லைட்டாக மட்டும் வாஷ் பண்ணி போட்டால் போதும்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணி காய போட்டாச்சு. ஸோ இப்படி ஒவ்வொரு வேலையாக எனக்கு தோன்றப்போ ஒன்று தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஈவினிங் போல் வீட்டெல்லாம் மாப் போட்டுட்டு, ஸோ முந்தின நாள் சந்தையில் கொஞ்சம் பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆக்சுவலாக எனக்கு மைக்ரைன் இருக்கிறனால பூ வச்சாலே ரொம்ப எனக்கு ஹெவியாக இருக்கும். ஸோ மேரேஜ் அப்போ பூ வைக்க போகிறோமே, ட்ரையலுக்கு கொஞ்சமாக வச்சு பார்ப்போம்னு பார்த்தா எனக்கு அந்த ஸ்மெல்லுக்கு அதுக்கு ரொம்ப ஹெட்டேக் ஆயிடுச்சு. ஸோ இது எப்படி ஓவர் கம் பண்ணுறதுனே எனக்கு தெரில. யாருக்காச்சும் மைக்ரைன் இருந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் டிப்ஸ் சொல்லுங்கள். பூ ஸ்மெல் இந்த மாதிரி ஹெவி ஓடர்லேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்ட்டு. நெக்ஸ்ட் நைட் டின்னர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப இயர்லியராகவே உள்ளே வந்துட்டேன். ஏன்னா ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து எப்போவுமே வீக்கெண்ட் ஃப்ரைடே வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுவாங்க. ஸோ அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு 6:45 கிட்டலாம் உள்ளே வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து சன்னாவை நல்லா குக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நான் வந்து 2-3 ஸ்டைலில் சன்னா மசாலா பண்ணுவேன். ஏற்கனவே ஒரு ஸ்டைல் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது இன்னொரு ஸ்டைல். இந்த டேஸ்ட் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் பர்சனலாக.
ஸோ கண்டெய்னர் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ரீஃபில் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு ரீஃபில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ உளுந்து அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா எப்போயுமே ஊர்லேருந்து நிறைய கொடுத்து விட்ருவாங்க. ஒரு 4-5 kgs இருக்கும். ஸோ எப்போயுமே உளுந்து வீட்டில் ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா பசங்களுக்கு உளுந்து வடைனா பிடிக்கும், நானும் அப்பப்போ உளுந்தம் விட்டு செய்வேன்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்து விடுவாங்க. ஸோ பருப்பெல்லாம் ரீஸ்டாக் பண்ணதுக்கப்புறம் பால் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ கொண்டு வந்ததுக்கப்புறமா நைட்டுக்கு தனியாக மார்னிங்க்கு தனியான்னு பிரித்து ஊற்றி வச்சுக்கிருவேன் எப்பயுமேவும். ஸோ மார்னிங்க்கான பால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன், நைட்டுக்கான பால் வந்து உடனே கையோட காய்ச்சிடுவேன். ஸோ ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சன்னா வந்து வேக வைக்கிறப்ப ஒரு துண்டு பட்டை 2 கிராமு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுட்டேன். ஏன்னா சன்னா வேகிறப்ப ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி நம்ம ஹோல் ஸ்பைஸை சேர்த்துட்டோம்னா அந்த ஸ்மெல்லை எடுத்துரும். நான் வந்து 2 பெரிய வெங்காயத்தை ரஃபாக சாப் பண்ணி சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஹோல் ஸ்பைசஸ், அதாவது பிரியாணி மசாலாவும் கல்பாசி மட்டும் சேர்த்துட்டு அரைச்செடுத்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மீன்வேல் 2 பழுத்த தக்காளி பழம் 2-3 முந்திரி பருப்பு சேர்த்து அதையுமே நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். ஸோ வெங்காயம் வந்து வதங்க ரொம்ப டைம் எடுத்துச்சு. ஸோ டைம் இருக்கேன்னு சொல்லிட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன். எனக்கு நைட் பிடிக்காத ஒரு வேலையை இந்த பாத்திரம் தேய்க்கிறதான். பட் இருந்தாலும் நைட் சேர பாத்திரம்லாம் கையோட தேய்ச்சி வச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இப்போயே 2-3 பாத்திரம் இருக்கெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன். நைட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துக்கலாம் தேய்ச்சி வச்சுட்டேன். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையுமே நல்லா வதக்கிக்கலாம். ஒருவேளை நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்காட்டி வெங்காயம் அரைக்கிறப்ப ஒரு 3-4 பல்லு பூண்டும் கொஞ்சமாக இஞ்சியும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து மசாலா ஐட்டம் சேர்த்துக்க போகிறோம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். எல்லாமே ஈக்குவலாக தான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஆனியன் மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு நல்லா ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். வெங்காயமோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அரைச்செடுத்த தக்காளி முந்திரி விழுதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ அது கொஞ்சம் டைம் எடுக்கும். மீன்வெல் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் மாறி மாறி வர்றதுனால எனக்கு திடீர்னு காஃபி குடிக்கணும் போல் கிரேவிங் வந்துருச்சு. என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஸோ அதனால் கொஞ்சமாக காஃபி போட்டு குடிச்சிக்கிட்டேன். கல்கத்தாவில் இருக்கிறப்ப, அதாவது வெஸ்ட் பெங்காலில் இருக்கிறப்ப மட்கா கப்பில் தான் வந்து காஃபி டீலாம் கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஃப்ளேவர் வந்து. ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன், 2-3 யூஸ் பண்ணிக்கலாமேன்ட்டு. ஸோ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் தான். இது ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்கு தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிக்காட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை நல்லா கொதிக்க விட்டுட்டு ஏற்கனவே வேக வச்சு எடுத்த சன்னாவும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ஹோட்டலில் இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்டெப் பண்ணுவாங்க. சன்னா நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு 10 சன்னா போல் எடுத்து கொர கொரப்பாக அரைச்சிட்டோ இல்லை மேஷ் பண்ணிட்டோ சேர்ப்பாங்க. பட் அந்த ஸ்டெப்பை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வந்து முந்திரி பருப்பை சேர்த்ததுனால உங்களுக்கு கிரேவி நல்லா திக்காக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த ஸ்டெப் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே தான் சேர்த்துருக்கேன். ஸோ அவ்வளோதான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர கொதிக்க விட்டுட்டு மல்லி இலைகள் தூவிட்டு இறக்கிட்டு சூப்பரான சன்னா மசாலா ரெடி. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக பூரி சப்பாத்திக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நிறைய பேர் வந்து பூரிக்கு எந்த ரேஷியோவில் மாவு பிசைவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து இன்றைக்கி 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு, எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு, எடுத்த கப்லேயே ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். பூரிக்கு மாவு வந்து டைட்டாக தான் பிசையணும். நல்லா சூப்பரான ஃப்ளஃபியான பூரி வரணும்னா கொஞ்சம் கஷ்டப்படதாங்க வேணும். ஸோ அதனால் என்ன பண்ணிக்கிறவேன்னா, அந்த இடிகள் இருக்கும் பாருங்கள், அதை வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கிருவேன். நம்ம சப்பாத்தியுமே இலகலாக பண்ணியவே கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்டிஃபாக டைட்டாக இருந்தால் தான் பூரி நல்லா சூப்பராக பஃப்னு வரும். ஸோ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். பூரிக்கெலாம் மாவு ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு 5 to 10 minutes ரெஸ்ட்டில் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம கடகடன்னு எடுத்து பூரி சுட்டுக்கலாம். எப்பயுமே நம்ம சப்பாத்தி பூரிக்கு மாவு ரெஸ்ட்டில் விட்டாலுமே ஒரு 5 மினிட்ஸ் போல் நல்லா நீட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தேய்ச்சி எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். உங்களுக்கு தேய்க்கவும் ஈஸியாக இருக்கும். பூரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த திக்னஸில் தேய்ச்சி எடுத்திங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ நல்லா ஹாட்டான ஆயிலில் பூரிஸை போட்டு நம்ம எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பூரிஸ் ஃப்ளஃபியாக தான் வரும், ஃப்ளாட்டாகவே வராது. அதுக்கு மெயின் ரீசன் மாவு பிசைகிறது தான். ஸோ எந்த மாவு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. நல்லா நம்ம டைட்டாக மாவு பிசைஞ்சுக்கணும், அது மட்டும்தான். ஸோ நைட் டின்னர் வந்து நல்லா ஃப்ளஃபியான பூரிஸோட சன்னா மசாலா வச்சு பீஸ்ஃபுல்லாக சாப்பிட்டு முடித்தோம். அப்படியே வீக்கெண்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நைட் ஒரு மூவி பார்த்துட்டு ரிலாக்ஸ்டாக ஃப்ரைடே வந்து போச்சு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த vlog பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த vlog பிடிச்சிருந்துச்சா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட கூட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான vlogs பார்க்கணுன்னா மறக்காம missus lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட உங்க எல்லாருமே மீட் பண்ணுறேன். Until then, bye bye and take care.